ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்துட்டு ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டு இது வந்து ஆறாவது நாள். நிறைய பேர் கமெண்ட்ஸில் வாட்ஸ்அப்பில் எல்லாம் கேட்டது, எத்தனை நாள் விரதம்க்கா, என்றைக்கு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்துட்டு ஏழு நாள் விரதம், ஆறாவது நாள் வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு ஏழாவது நாள் நைட்டெல்லாம் வந்துடுவோம். அப்படி தான் எங்கள் ஊரில் வந்துட்டு எல்லாருமே போடுவாங்க. அதுபடி தான் நாங்களும் போட்டிருக்கோம். நாங்கள் மாலை போடுறது எங்கன்னா பெருகவாழ்ந்தான், எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் வந்துட்டு பெருகவாழ்ந்தான்ங்கிற ஊரில் தான் மன்றம் இருக்குது, அங்கே தான் போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்துட்டு நைட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்புறோம். இருமுடி கட்டி அந்த பை அது எல்லாமே வந்துட்டு பெருகவாழ்ந்தானில் தான் இருக்கும். நாங்கள் எல்லாருமே ஒரு ஏழு ஏழரைக்கெலாம் வந்துட்டு பெருகவாழ்ந்தான் போயிடுவோம். அங்கேருந்து தான் ஒரு பதினோரு மணிக்கிட்ட ஆகிடும். பூஜையெல்லாம் பண்ணி இருமுடி பையெல்லாம் கொடுத்து நம்ம கோயிலுக்கு போவோம். நான் வந்துட்டு இப்போ மன்னார்குடியில் இருக்கேன். இனிமேல் தான் கிளம்பி நாங்கள் போகணும். அப்புறம் வந்துட்டு நான் நம்ம மாலை போட்ட அன்னைக்கு பசங்களாம் வந்திருந்த அன்னைக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது ஏதோ ஒரு மாதிரி அழுக வந்துருச்சு. நான் அதனால் எல்லாருமே நல்லா பாசிட்டிவாக சொல்லியிருந்தீங்க. நிறைய ஃபோன் கால், இவ்வளோ ஃபோன் வரும். நம்ம சேனல் ஆரம்பித்து இவ்வளோ ஃபோன் கால் இப்போ தான் வந்திருக்கு. அவ்வளோ ஃபோன் கால் வந்தது. எல்லாருமே ரொம்ப நம்பிக்கையாக பேசியிருந்தீங்க. நம் நான் வேண்டிக்கிறேன் உனக்காக அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் இதெல்லாம் எல்லாமே சொன்னீங்க. கண்டிப்பாக நாங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்து நிறைய டிப்ஸும் கொடுத்தீங்க. இப்படி இப்படி இருங்கக்கா போகணுன்னு நிறைய சொன்னீங்க. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது எல்லாமே நாங்கள் கேட்டுக்கிறோம். என்னென்னா எனக்காக வந்து எல்லாம் வேண்டிக்கிறேன்னு சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆசீர்வாதம் தான். உங்கள் ஆசீர்வாதத்தோடு அந்த கடவுளோட ஆசீர்வாதத்தோடு எங்களுக்கு நல்லது நடந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். இப்போ என்னென்னா நாங்கள் ஓம் சக்தி கோயிலுக்கு நான் போகிறோம். நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்காகவுமே நான் வேண்டிட்டு வரேன். எல்லாருக்குமே வந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்துட்டு எல்லாருக்குமே நல்லதே நடக்கும் அப்படின்னு அப்புறம் வந்து கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணமே அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. நிறைய பேர் கமெண்ட்ஸில் எனக்கு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் இது மாதிரி ஆயிருக்குக்கா குழந்தை இல்லைன்னு ரொம்ப கவலையாக சொல்லியிருந்தீங்க. யாருமே நம்ம கவலைப்பட வேண்டாம். எல்லாருக்குமே கொஞ்சம் அஞ்சு லேட்டாக கிடச்சாலும் கண்டிப்பாக கிடச்சிருந்தா அந்த நம்பிக்கையோடு நம்ம கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்துட்டு வேண்டிட்டு வரோம். நாங்கள் அக்கா காலையில் வீடியோ போட்டிருந்தாங்க.
அதுலேயுமே வந்துட்டு நிறைய பேர் எங்களுக்காக வேண்டிக்கங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொல்லவே வேண்டாம், உங்கள் எல்லாருக்காகவுமே நாங்கள் சேர்ந்து இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் வேண்டிட்டு வரோம். நான் வந்துட்டு கோயில் மாலை போட்டுட்டு வந்துட்டு நாங்கள் உங்ககிட்ட சொன்னோம்ல மாலை போட்டோம்னு, அது மாதிரி இப்போ மலைக்கு கோயிலுக்கு போகிறோம் நாங்கள். அதையும் உங்ககிட்ட சொல்லிவிட்டு இப்போ கோயிலுக்கு போகலாம். இப்போ தான் வந்துட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு விளக்கெலாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டேன். இப்போ கிளம்பி வந்துட்டு நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், போயிட்டு வரோம்.